வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். 13/10/2025 திங்கக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 7 மாடு விற்பனை போடுறேன். இந்த 7 மாடும் பார்த்தீங்கன்னா எல்லாமே விலை ரொம்ப கம்மி. ஏன்னா தீபாவளி நேரத்தில் உங்களுக்கு செலவு இருக்குது, நம்மளும் போட்டு இடையில வம்பு பண்ண வேண்டாம்னு போட்டு விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக போடுறேன். உங்களுக்கெல்லாம் தீபாவளி வாழ்த்துக்களும் அட்வான்ஸாகவே சொல்லிக்கிறேன். பாருங்கள், 7 மாடு எப்படி என்னென்னு ஒன்று ஒன்றா காட்டிட்டு வர பாருங்கள். மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்ற ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. காலையில் நேரம்னா தண்ணி எட்டில் உங்களுக்கு சாணிகளை பார்த்தாவே தெரியும். காலையில் நேரம் கிட்ட பால் இது ஒரு 4 3 7 லிட்டரு வரும். 4 பல்லு கிடேரி மொட்டை, எந்த விதமான தவறு கிடையாது. சளி வந்து மூக்கில் வந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. அதுக்கு மாத்திரைக்கெல்லாம் போட்டு மாடு நல்லா தெளிவாயிருச்சுப்பா. தீனி தீனியெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு லிமிட்டாக தான் வைக்கணும், அந்த அளவுக்கு திங்குது மாடு. தீனி தண்ணி எல்லாமே இப்போ அளவுக்கு. இப்போ அதுக்கு நீங்கள் வைத்தியமெல்லாம் எதுவும் கிடையாது. நாலே பழுத்த கறவை நீங்கள் 7 லிட்டர் கறந்துக்குங்க. இன்னும் 10 இது உங்கள் பேர் சொல்லி கறக்கிற மாடு. இதெல்லாம் விலை பார்த்தீங்கன்னா 27,000 தான். ரொம்ப கம்மியான விலையெல்லாம் போட்டுருக்கு, 27,000. இது இன்னொரு விஷயம், இந்த மாடில் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு வந்து மனசாரா ஒரு மாதம் 1.5 மாதம் தான் இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா எல்லா மாடுமே இப்படி சொல்ல மாட்டேன். நீங்கள் பாருங்கள், நம்ம வீடியோவில் தெரிய இருக்கிற மாட்டை மட்டும் சொல்லுவேன். அதனால பார்த்தீங்கன்னா காம்பு பிடிக்கல, உதைக்காது, மாடை அங்கிட்டு நகர்ந்துட்டு போகும். ரெண்டு வரத்தை வனத்தை மட்டும் முன்னாடி போட்டு உட்காந்துட்டிங்கன்னா சரு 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 சருன்னு பைப்பில் அடிச்ச மாதிரி 4 லிட்டர் பால் வரும். 4 வழுத்த சளி தான், அது வேற இல்லை, எந்த இதுவும் கிடையாதுங்க. சளி வந்து மூக்கில் அதிகமாக இருந்தது. அதுக்கு ஒரு டாக்டரு வந்து மாத்திரை எழுதி கொடுத்தாருங்க. அது போட்டு இப்போ சரியாயிடுச்சு. இன்னும் லைட்டாக சளிதான் இருக்குது, மூச்சு விடையில் அந்த சளி தெரியும். இழப்பெல்லாம் கிடையாது, தெளிவான மாடு. கொண்டு போய் நீங்கள் தாராளமாக கறக்கலாம். 27,000 தானுங்க. 4 பல்லு கண்ணுக்குட்டி கறவை. அதுவும் ஒரு இது ஒன்றாவே தான் இருக்குது. அது 6 பல்லு அந்த மொட்டை, இது 4 பல்லு. ஏன்னா அதை இதையும் போட்டு குழப்பிக்காதீங்க, அதுவும் வீடியோ அவளுக்கு ஆட்டுறேன். எல்லாம் காலையில் நேரம்னால கொஞ்சம் வயிறு லொடக்குன்னு இருக்குது, அவ்வளோதான். ஆனால் தண்ணி தீனி எடுத்துட்டிங்கன்னா நல்லா வச்ச அளவு குடிக்கும். கொண்டு போய் மாடு வாங்கிட்டு போனோம்னா புலம்புல இல்லாமல் கொண்டு போய் பக்குவம் பண்ணி கறங்க. அவங்க சொல்லித்தராங்க இவங்க சொல்லித்தராங்கன்னு வந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாடு. இது பார்த்தீங்கன்னா 25,000 தான் விலை. மாடு பார்த்தீங்கன்னா 35 ரூபா 40 ரூபா போடுவானு நினைக்க வேண்டாம். செனையெல்லாம் உறுதி கிடையாது. ரெண்டே மாடு தான் இந்த 7 மாட்டில் செனை உறுதியான செனை, அதை நான் சொல்கிறேன். மீதி செனை இளஞ்சனையாக இருந்தால் உங்கள் பொறுப்புத்த. அந்த எந்த மாடு செனை மாடுன்னு சொல்கிற அளவு நிரசனைங்க. வீடியோ ஓட்டம் பாருங்க. ரெண்டாவது மாடு 25,000 தான் விலை. இது தண்ணி தீனி பல்லெல்லாம் நல்லா இருக்குது, பல்லெல்லாம் நல்ல பல்லு.
பால் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு உறுதி இப்போ அளவுக்கு. ஆனால் ஒரு வாரம் பக்குவம் பண்ணிட்டீங்கன்னா அஞ்சு அஞ்சு வரைக்கும் வரும். ஹெச்எப்புக்கு பல்லெல்லாம் நல்லா இருக்குது. ஹெச்எப் மாடுதான். 25,000 விலை. நீங்கள் எங்கேயுமே இந்த அளவுக்கு நீங்கள் விலை கம்மின்னு பார்க்க முடியாது. இந்த நேரத்தில் மாடுகள்லாம் அதிகம் இறங்காத நேரத்தில் நான் வீடியோ பாரு இப்போ போட்டு எத்தனை நாள் ஆகுதுன்னு பார்த்தீங்களா? 5-6 நாள் ஆகுது. எனக்கு எப்படின்னா எனக்குன்னு அந்த லெக்கு கிடச்சாதான் பார்த்தீங்கன்னா இறங்கி டக்குன்னு செய்வேன். இல்லைன்னா கம்முன்னு பொட்டாட்டு இருந்துக்குவேன். நம்ம கம்மியான ரேட்டில் வாங்கணும், கம்மியான ரேட்டில் கொடுக்கணும். மக்களை முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்ன கண்ணில் காங்கிறமோ அதை சொல்லிடணும். நம்மளுக்கு கொடுக்குற சொல்லினாலும் நம்ம சொல்லிடுவேன்னு. கறவது 2 2.5க்கு மேலேயே வரும் பால். இதுக்கு சளிகள்லாம் மழைகளில் இப்போ இடையில பேஞ்ச மழையில் நனைவிடம் காட்டி இந்த தொந்தரவு. இதெல்லாம் நீங்கள் ஒரு மாத்திரை மருந்து கூட போக தேவையில்லை. நல்ல மாதிரியே பக்குவம் பண்ணிக்காருக்கு. இந்த மாடு மட்டுமல்ல, எந்த மாடுமே அடித்தோர போய் கொஞ்சம் குணங்கெடுதுன்னா பூஸ்டப் மாத்திரை அதுக்கெல்லாம் வாங்கி போகிறத. அடுத்து இந்த மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா இதோட விலையே வந்து வேறு. எப்படி விலைங்கன்னா 65 ரூபா 70 ரூபாய்க்கெல்லாம் போட்டிருந்த மாடு விற்ற மாடுங்க. இப்போத்த ரேஞ்சு பார்த்தீங்கன்னா கறவை வந்து கம்மி, ஒரு 1 1.5 தான் வருது. ஆனால் கறவை கூடும். அதுக்கேண்டியே சொல்லியிருக்காங்க, ஒரு வாரம் 10 நாளைக்கு நீங்கள் பக்குவம் பண்ணோன்னு கறவை வந்து கண்டிப்பாக கூடும். மாடு நல்லா பெருவிட்டு கிடக்குது. பல்லெல்லாம் அப்படியே சேர்ந்தும் சேராமல் இருக்குதுங்க. மாடு இழைச்சிருக்குது. கறவை வந்து கம்மி. 1.5 1.5 பேக்கெட் வருதுன்னு வச்சுக்கோங்க. கொண்டு ஒவ்வொரு ஆள் தனியாள் மேப்பு கீப்பு நல்லா மேய்ச்சி நல்லா பீர் வேஸ்ட் போடுற ஆளுக்காக இருந்தால் அதுக்கெல்லாம் உங்களுக்கு பால் பக்குவம் தெரியுமில்ல. தேங்காய் எங்கே ஒன்று ஆட்டி ஊற்றி ஒண்டிக்காரர் பக்குவம் பண்ணாங்கன்னா கறவை கூடு. இது 30 ரூபாய்க்கு கீழேயே உங்களுக்கு நான் தர்றேன். 28,000 கொடுங்க, உங்களுக்கு நான் தர்ற. பேர் சொல்லி கொண்டிக்காரக்கு. மாடுனாலும் மாடுங்குது. இது நல்லா நான் மொதல் நல்லா கவனிச்சு பாருங்கள். நம்மகிட்ட இருந்த மாடு தான் போட்ட மாடு தான் வீடியோ. கறவை கம்மி. அவர் அட்வான்ஸ் போட்டிருந்தார். நான் அவர் கூப்பிட்டு சொல்லிவிட்டேன், பால் கம்மிங்க, விலை கம்மியாக நீங்களே பிடிச்சிக்கோங்க, இல்லைன்னா நான் விற்றுக்கிறேன்னு சொல்லி ஓப்பனாகவே சொல்லிட்டேன். ஏன்னா நம்ம ஓரளவுக்கும் கூட இப்போ 5 லிட்டர் வர்ற மாட்டேன், ஒரு 3 அந்த மாதிரி கூட சொல்லலாம், போய் தப்பு இல்லை. அறமா பாலே இல்லாத மாட்டேன் சொன்னால் பக்குவம் பண்ணால் கூடுங்க. எந்த முதலும் தவறான முதல் கிடையாது. விலைக்கு தகுந்தது இருக்குது. 28,000 ரூபாய்க்கு தர்றேன். கொண்டு போய் நீங்கள் தாராளமாக கறங்க. மாடு பெருவிட்டு கிடக்குது அது. அடுத்து நாலாவது மொட்டை. இது பல்லு அருமையான பல்லுங்க, அப்படியே வாட்சியாட்டம் இருக்குது பல்லு. ரெண்டாம் நேற்று கிடையாது. இதோட விலை பார்த்தீங்கன்னா 25,000 ரூபா தான். நீங்கள் 3 3 பாலுக்கு வச்சுக்கோங்க. 5 5 எதிர்பார்க்கலாம். இதெல்லாம் பக்குவம் பண்ணி ஒரு வாரம் மென் பண்ண ஆகணும். 5 5 எதிர்பார்க்கலாம். கொண்டு போய் நீங்கள் 10 இது கறக்கலாம். உறுதியான சனையெல்லாம் சொல்ல முடியாது. சனை இருந்தாலும் இருக்கலாம், இல்லைனாலும் இல்லை. ஒரு 2 மாடு தான் சனை இருக்குது. அது எப்படிங்கிற சொல்கிறேன். 25,000 ரூபா கொடுங்க, இந்த மொட்டையை தாரேன். அருமையான மொட்டை.
சுழி சுத்தம் எல்லா மாட்டுலேயுமே சுழி சுத்தம் இந்த வாட்டி. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது மாடு. இது 6 பழுத்த 27,000 கொடுங்க. அந்த மொட்டையாட்டவே இருக்குது. 4 பல்லு போட்ட பாருங்க ஒரு கண்ணுக்குட்டி ஃபஸ்ட்டு மாடு, அதாட்டவே இருக்குது மாடு. இது கறவை நல்லா கறவை கறந்து போடுது. காலையில் டைம் இன்னும் தண்ணிக்கெல்லாம் வைக்கல. 2 நாளைக்கு அப்படியே மாடு நின்றுச்சுன்னா நோட்டமே வேறையாக தெரியும். வித்தாசினாலும் வித்தாசின்னு எழுதி போடுறேன், விற்கலினாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து மடியோடு நல்ல முறையாக தெளிவாக வயிற்றுக்கு தண்ணி குடிச்சு எடுத்து போட்டோன்னா அது வேறையாக தெரியும். கொண்டு போய் இதையும் மேம்னாலும் தாராளமாக கறங்க. 6 பல்லு, ரெண்டு சைடுமே சின்ன பல்லு இன்னும் இருக்குது. 6 பல்லு மொட்டை, அந்த 4 பல்லு மாதிரியே ஒரு சைஸ் இருக்குது. கொண்டு போய் இது வேணும்னாலும் கறங்க, ஒன்றும் தப்பு இல்லை. 27 ரூபாய்க்கு தர்ற மாடு தண்ணி தீனி அளவு மாடுக்குது. அதெல்லாம் நீங்கள் ரொம்ப பெருவட்டுன்னு தயவு செய்து நினச்சிக்காதீங்க. பாருங்க அந்த மொட்டை அதாட்டவே அது இருக்குது. இது 4 பல்லு, இது 6 பல்லு. இது எல்லா விலைகளும் ரொம்ப பக்கமாக அடிச்சிருக்கிறேன். நீங்கள் ரொம்ப போட்டு தட்டாமல் கொண்டு போய் பக்குவம் பண்ணி கறந்தீங்கன்னா நல்லா கறக்கு. அருமையான மொட்டை மாடுங்க. அருமையான 7 மாடுமே இருக்குது. உங்களுக்கு 4 மாடு 5 மாடு வேணும்னாலும் கேளுங்க, ஒரு செட் தாரேன். வட்டி பெருகிட்டு எல்லாம் எங்கே வியாபாரி வியாபாரி எல்லாமே பாருங்க. மாடுகளே இப்போ கொஞ்சம் அதிகமாக அது ஒரு திடீர்னு ஒரு டைம் பார்த்திங்கன்னா கப்புனு இது 9 மாதம் பூர்த்தியாக முடிஞ்சுது மாடு செனை. எத்தனாவது மாடு? 6வது மாடு. இதோட விலையெல்லாம் கேட்டிங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. 35 அல்ல, 34 அல்ல, 33 அல்ல, 32 அல்ல, 31 கூட அல்ல, 30ம் அல்ல, 29,000 ரூபாய்க்கு உங்களுக்கு தர்றேன். 9 மாதம் செனை 29 ரூபாய்க்கு தரணும்னா அதில் அடக்கு இதில் அடக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். பல்லெல்லாம் சூப்பர் பல்லு மாடு. இப்போ காம்பை பிடிச்சி காட்டுற பாருங்க. கொண நாயா 5 5 பால் 10 லிட்டர் அப்படியே நாட்டு மாட்டு பால் மாதிரி கறக்கு. நீங்கள் அந்த நம்ம மாடு கூட ஊற்றிக்கலாம். இதே ஒரு பக்கம் எனக்கு வேலைக்கு தோதா கிடச்சிது. சரி, நம்ம ஒரே கோணம் பாருங்க, சூப்பர் கோணம். அப்படின்னு கால் துவக்கிறதோ பிடிக்கிறதோ எதுவும் கிடையாது. இன்னும் கரெக்டாக அதிகபட்சம் மடி வைக்குதுங்க. சேப்பு பால் வந்துருச்சு மடியில், அந்த எண்ணெயாக இருக்கு மேலே அந்த பால் வந்துருச்சு. அப்போ டாட்டு செக் பண்ணி வச்சு எந்த மாடு கை வைக்காமல் நான் செனைன்னு சொல்ல மாட்டேன். அது கண்ணு போடுறா இருந்தாலும் 29,000 ரூபாய்க்கு தர்றேன். 29க்கு இன்னும் 30 நாள் மேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு மடி சூப்பராக கணு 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 கணுன்னு வச்சு கண்ணு போட்டுக்குமா. நல்ல பெரிய மாடு கொண்டு போய் அதை கறங்க. அடுத்து 7வது மாடு சந்தன பிள்ளை. இதோட ரேட் பார்த்தீங்க, இது கடமோளத்தை பல்லு சேர்ந்தும் சேராமல் தான் இருக்கும். நல்ல பெரும்பல்லு. இதெல்லாம் ஒரு 16 லிட்டர் தாராளமாக கறக்கும் ஒரு நாளைக்கு குறைஞ்சது நான் சொல்கிறேன். அவர் அந்த ஆள் சொன்னது 12 12 சொன்னாங்க. அது நம்மளுக்கு வேண்டாம். ஒரு நேரம் 12னாரு. 35,000 ரூபா தான் இதோட விலை. செனை பூர்த்தியாக 6 மாதம் முடிஞ்சுது. அப்போ இன்னும் 2 மாதத்துக்கு நீங்கள் மேய்ச்சிங்கன்னா மடி வச்சு கண்ணு போட்டுக்க. மாடு இப்போ இருக்கிற கோப்பு வேறு. உங்களுக்கு மாடு நல்லா லட்சணமான மாடு, எந்த விதமான வையமும் யாரும் கண்டுபிடிக்க முடியாது.
35,000 ரூபாய்க்கு தர்றேன். நீங்கள் இதெல்லாம் இது எங்கேயுமே எதிரே பார்க்க முடியாது. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 9080394522. வீடியோ பார்க்குறதுக்கு அட்வான்ஸ் போடுறவங்களுக்கு தான் நம்மளுக்கு முதல் முக்கியத்துவம். இந்த இங்கே வந்துட்டோமுங்க, அங்கே வந்துட்டோம், இப்போ தான் போட்டீங்களே, அதுக்குள்ளே பத்து போச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம பொறுப்பில்லை. ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க.